அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பரிவிருத்த கிரௌஞ்சாசனா. பரிவிருத்தனா ட்விஸ்டிங், கிரௌஞ்சாசனா ஹீரோன் போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு கால், நம்ம இப்போ பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கால் ரொம்ப நீளமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிரேனுன்னு சொல்லுவாங்க, கொக்கு சொல்லுவாங்களே, அந்த கால்கள்லாம் நீளமாக இருக்கும். அந்த மாதிரி பேர்டோட கால்கள் மாதிரி இது மாதிரி வைக்கிறதுனால இந்த மாதிரி பேர் வந்து வந்திருக்கு, ஹீரோன் போஸ் அல்லது வந்து கிரௌஞ்சாசனா வந்து சொல்கிறாங்க. அதுலேயே வந்து ட்விஸ்டிங் பண்ணுறதுனால பரிவிருத்த கிரௌஞ்சாசனா. அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் பார்த்துடலாம். பயிற்சி ஆசனம் 1. இப்போ கால்கள் வந்து இப்படி சுக்காசனால வச்சுக்கோங்க. ஒரு கால் மடக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கால் மட்டும் இப்படி மடக்கிடலாம். மடிச்சுட்டு உங்களோட கைகளில் வந்து இந்த கால் பாதத்தில் வந்து இப்படி பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட பெருவிரலை பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட கொலுசு போகிற இடத்த பிடிச்சிக்கலாம். ஆனால் பிடிக்கும் போது இப்படி பின்னோக்கி வச்சு பிடிக்கணும். இப்படி இல்லை, இப்படி வச்சு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தூக்குறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த கால் பாதத்தை வந்து இப்படி பிடிச்சிக்கிறேன். கைகளெல்லாம் கோத்துட்டு இப்படி பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கும். கால் வந்து வழுக்கி விழாமல் இருக்கிறதுக்காக நம்ம இப்படி நல்லா இப்படி கை வந்து இப்படி கோத்துக்கிறோம். இப்போது அப்படியே வச்சு கால்கள் வந்து மேல் நோக்கி வந்து இப்படி தூக்குறோம். தூக்கும் போது இந்த முட்டி வந்து மடியக்கூடாது. மடியாமல் நேராக இருக்கிற மாதிரி வைங்க. அப்போ தான் இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெச் கிடைக்கும். இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி நேராக வைங்க. 1, முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், உங்களால் முடிஞ்சிருச்சுன்னா, முடிஞ்சால் கைகள் வந்து இப்படி மடக்கிக்கலாம். மடக்கிட்டு இந்த காலை உங்களால் எவ்வளோ தூரம் இப்படி முகத்துக்கிட்ட கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போய்க்கோங்க. நெற்றி பகுதியை வந்து இப்படி கொண்டு வந்து இப்படி வைக்கலாம். முடிஞ்சா வைங்க, இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கிறதுக்காக சொல்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். ஒரு கால் மடிச்சுக்கோங்க, ஒரு கால் இப்படி வச்சுக்கோங்க. கைகள் கோத்து வந்து இப்படி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு அப்படியே வந்து நேராக கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போ அப்படியே வந்து ஒரே நேரத்தில் வந்து வச்சு ஸ்ட்ரெச் பண்ண முடியலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கீழே வச்சு அப்படியே பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருது. இப்போ இந்த அளவுக்கு தான் வருது. உங்களுக்கு முட்டி வந்து இப்படி மடங்குதுனாலும் பரவாயில்ல, நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லா இப்படி ஸ்ட்ரைட் ஆகிடும். முட்டி வந்து நேராகிடும். இப்படி வச்சுக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10.
இப்போது முடிஞ்சால் கொண்டு வாங்க. இது பண்ண வரலன்னா நீங்கள் வந்து இப்போ இந்த முதல்ல பயிற்சி பண்ணல, இதுலேயே வந்து நீங்கள் கூட இருக்கலாம், தப்பில்லை. முடிஞ்சிச்சுன்னா பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். பொறுமையாக காலை மடித்து கொண்டு வந்துடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது பயிற்சி ஆசனம் 2 பண்ணிடலாம். சூரிய ஏந்திர ஆசனம். இப்போ நம்ம பண்ணோம்ல பயிற்சி 1 பண்ணோம் இல்லையா, கால் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். அதே மாதிரி தான் கொஞ்சம் பண்ண போகிறோம், கிட்டத்தட்ட வரும். அதே மாதிரி கால் வந்து இப்படி வச்சுக்கோங்க. ஒரு காலில் வலது காலை இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. இப்போது வலது கையை எல்போ வந்து இது உள்ளே விட்டுட்டு இப்படி எடுக்க போகிறோம். எடுத்து கை வந்து இப்படி கீழே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடது கையை வச்சு இந்த காலை இந்த பக்கமாக பிடிக்கணும். இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு உங்கள் தலையை தாண்டி இந்த காலை வந்து இப்படி ஸ்ட்ரெச் பண்ணணும். பண்ணும் போது என்ன பண்ணணும்னா உங்களோட உடம்பை வந்து கொஞ்சம் இந்த பக்கம் நீங்கள் சைடில் கொண்டு வந்தாதான் இந்த கால் கொஞ்சம் மேலே வரும். இப்போ இந்த அளவுக்கு தான் வருதுன்னா பரவாயில்ல, ஒரு அளவுக்கு இப்படி தான் வருதுன்னா ஓகே. கொஞ்சம் முயற்சிலாம் பண்ணிங்கன்னா வந்துடும். உடம்ப நல்லா இப்படி தள்ளிட்டு உங்கள் தோள்பட்டைக்கு பின்னாடி, அதாவது இந்த தோள்பட்டைக்கு பின்னாடி இந்த கால் வந்து வரணும். இந்த கைகள் நல்லா நீங்கள் கீழே வச்சு அழுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு நல்லா வந்து ஸ்ட்ரெச் கிடைக்கும். கொண்டு வரலாம், கால் நேராக கொண்டு வரலாம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். வருதோ வரலையோ நீங்கள் வந்து இடது பக்கமும் பண்ணிடுங்க. இடது பக்கம்னா ஒரு சைடு. சில பேருக்கு வந்து இடது பக்கம் வந்து நல்லா வந்துடும், கால் நல்லா ஸ்ட்ரெச் ஆகிடும். வலது பக்கம் வராது. சில பேருக்கு வலது பக்கம் நல்லா வந்துடும், இடது பக்கம் வராது. ஆனால் இருந்தாலும் நீங்கள் செஞ்சிடுங்க. இப்படி உள்ளே விட்டு வெளியில் எடுத்துக்கிறோம். நல்லா கொஞ்சம் கை பக்கத்தில் தள்ளி வச்சுக்கோங்க. இந்த உடம்ப வந்து நீங்கள் கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளணும். தள்ளிட்டிங்கன்னா இப்படி நேராக வந்துடும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். பரிவிர்த்த கிரௌஞ்சாசனா. ஒரு காலை மடக்கி வச்சுக்கோங்க. வஜ்ராசனா மாதிரி காலை வைக்கணும். ஆனால் அது மேலே வந்து உட்காரக்கூடாது. சைடில் இப்படி வச்சுக்கோங்க. ஒரு காலை வந்து இப்படி வச்சு நல்லா தூக்கிடுங்க. பயிற்சி ஆசனால பண்ண மாதிரி இப்படி நல்லா தூக்கிடுங்க. இப்போது இடது கால் வந்து நம்ம மேலே தூக்கியிருக்கோம். முடிஞ்சால் வந்து இந்த வலது காலோட குதிக்காலை வந்து பிடிங்க. இல்லைன்னா பரவாயில்ல, கை இந்த அளவுக்கு தான் வருதுனாலும் இப்படி இருந்தாலும் ஓகே தான். இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி திரும்பி இந்த பக்கம் பாருங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கையை எடுத்துருங்க. இந்த காலை வந்து பொறுமையாக வந்து இந்த கீழே வச்சிருங்க. இந்த காலையும் தளர்த்திடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் பண்ணிடலாம். இப்போ இந்த காலை மடக்கிட்டு மேலே தூக்கிடலாம். பொறுமையாக அப்படி வந்து மேலே தூக்கிட்டோம். இப்போது வலது கால் வச்சிருக்கிறதுனால, தூக்கி இருக்கிறதுனால வலது கையை 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். கைகளை எடுத்துடலாம். இப்போ இடது காலையும் வந்து எடுத்துடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா நம்ம இடது பக்கம் வலது பக்கம் பண்ணிட்டோம். இருந்தாலுமே வந்து உங்களுக்கு கால் தூக்கி இருக்கு, ஒரு கால் மடித்து வச்சுட்டு ஒரு கால் மேலே தூக்குனதுனால கால்கள் வந்து கொஞ்சம் வலிக்கும். அதனால நல்லா வந்து நீங்கள் இப்படி ஆட்டி விட்டுட்டீங்கனாலே நல்லா உங்களுக்கு சரியாயிடும். அப்படி இல்லைன்னா ரெண்டு கைகள் வச்சு இப்படி ஆட்டி விடலாம். உங்களுக்கு எப்படி பண்ணால் கரெக்டாக ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் வச்சிடலாம். ஒரு கால் மடித்து வச்சிருந்தனால இந்த கால் இந்த இடத்துல வந்து வலிக்க தான் செய்யும். அப்போ வந்து நீங்கள் இப்படி ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். இப்படி வச்சு கால்கள் நல்லா நேராக அப்படி வச்சு பண்ணணும். பண்ணும் போது இந்த முட்டி வந்து தூக்கக்கூடாது. அதை மாதிரி முட்டி லாக் பண்ணிவிட்டு இப்படி பண்ணிங்கன்னா சரியாயிடும். வலது பக்கமும் இடது பக்கமும். இது பரிவிருத்த கிரௌஞ்சாசனம். இதில் இந்த பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து செஞ்சால் மட்டும்தான் வந்து இந்த கால்கள் வந்து முழுமையாக வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இல்லைன்னா கால்கள் முட்டி வந்து மடங்கி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் அந்த ஸ்ட்ரெச்சஸ் நல்லா பண்ணிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆசனம் வந்து நல்லாவே ஈஸியாக வந்துடும், முழுமையாக அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சஸ் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு வந்துடும். உங்கள் லெக்ஸுக்கு வந்து ரொம்பவே நல்லது, கால்களுக்கு ரொம்ப நல்லது, நல்லா நீட்டமாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்த ஓட்டங்கள் வந்து கால்களுக்கு வந்து நல்லாவே போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட முதுகு தண்டுக்கும் சரி, உங்களோட பின்பகுதிகள், அதாவது வந்து நம்ம பேக் சொல்கிறோம் இல்லையா, லோயர் பேக் சொல்கிறோம் இல்லையா, அதுக்குமே வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இதில் வந்து இப்போ எப்படி நம்ம மூட்டு பிரச்சனை இருக்கிறதுனால இது பண்ண வேணாம்னு சொன்னோம், அது மாதிரியே வந்து கழுத்து பிரச்சனைகள் சில பேருக்கு வந்து ரொம்ப இந்த நெக் இன்ஜுரி வந்து நிறைய பேருக்கு இருக்கும். அந்த என்ன சொல்லுவாங்கன்னா கழுத்துல வந்து பின்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு வந்து தேய்மானம்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் வந்து தலையை திருப்பாம கூட நீங்கள் இதை அப்படியே செய்யலாம், நேராக கூட வச்சுட்டு வந்து நீங்கள் செய்யலாம். அது மாதிரி நம்ம உடலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம், கொஞ்சம் மாற்றிக்கலாம். ஆனால் ஆக்சுவல் போஸ்ட் இதுதான் வந்து நம்ம சொல்லிட்டோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து உங்கள் கம்ஃபர்ட் லெவலில் பார்த்து செய்யுங்க. இந்த ஆசிரமம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.